வணக்கம், என் பேர் கவிதா, தூத்துக்குடியிலேருந்து. அஸ்ட்ராலஜி மேலே இருந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்னால தான் நான் வந்து என்ன அஸ்ட்ராலஜி தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம் அப்படின்னு தான் ALP class வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண பிறகு கூட எனக்கு ஒரு பயம் இருந்தது, எப்படி நம்ம 4:30க்கு எழுந்திரிச்சி இந்த கிளாஸை வந்து மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் டீச்சர்ஸ் வந்து எடுத்துகிட்டு போன கிளாஸை எடுத்துகிட்டு போன விதம் ஒரு ஒரு நாளும் இன்னும் வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாகி கிளாஸை வந்து அட்டன் பண்ண வச்சது. இதுக்கு எல்லா டீச்சர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன் பிட்வீனில் எனக்கு கொஞ்சம் ஃபேமிலியில் வந்து பர்சனல் இஷ்யூஸ் கொஞ்சம் அதிகமாகிருச்சு. ஸோ நான் வந்து ஒரு ரொம்ப பெரிய டிப்ரெஸ்டு ஸ்டேட்டில் தான் இருந்தேன். என்னால் கிளாஸில் வந்து ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணிக்க முடியல. பட் நான் கிளாஸ் எதுவுமே மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணினேன். அந்த பீரியடில் எனக்கு வந்து என்னுடைய கோச் கார்த்திகேயன் சார் தான் எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டையும் கைடன்ஸும் கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் உங்களோட இருந்து பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு என்னுடைய கோச் கார்த்திகேயன் சார் மட்டும்தான் காரணம். அவருடைய வேல்யூபிளான டைமை எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு வந்து கைட் பண்ணார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த பேட்ச் நான் வந்து ஜாயின் பண்ணதில் இருக்கட்டும், எனக்கு கிடைச்ச கோச் கார்த்திகேயன் சார் எல்லாருமே எனக்கு கிடைச்ச பிளெஸ்ஸிங்காக நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.